வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிற மாவட்டம் வந்து சேலம் மாவட்டம். வாங்க வீடியோக்கள் போகலாம். சேலம் மாவட்டம் மிக சிறப்பு வாய்ந்த மாவட்டம். முதல்ல சேலம் மாவட்டத்தில் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் தான் தருமபுரி, கிருஷ்ணகிரி இருந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் தொட்டில் குளம் திட்டம் உருவாக்கப்பட்டது. ஜெயலலிதா அம்மையார் நிறைவேற்றப்பட்ட தொட்டில் குளம் திட்டம். ராஜாஜியால் சேலத்தில் முதல் மதுவிலக்கு கொண்டு வரப்பட்டது. சேலம் மாவட்டத்துக்கு முக்கியத்துவம் மாவட்டம். சேலம் மாவட்டத்தில் உள்ள ஏற்காடு ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும். அங்கே வந்து பலாமரம், ஆப்பிள் போன்ற அழகான மலை பிரதேசமும் உள்ளது. கங்கவல்லி, சங்ககிரி, ஏற்காடு, ஓமலூர், எடப்பாடி. சேலம் சிறப்பு வாய்ந்த மாவட்டம். சேலம் இயற்கை சூழல் நிறைந்த மாவட்டம். சேலூர் மேட்டூர் அணை தான் தமிழகத்தின் மிகப்பெரிய நீர்மின் சக்தி அணையாகும். சேலம் சிறப்பு பெற்ற ஒரு மாவட்டம். சேலம் வந்து தென்னிந்தியாவின் புனே என்று அழைக்கப்படும் மாவட்டம் சேலம். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism ninety five.